எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
வணங்கி மிக சிறப்பாக எழுச்சியாக எழுச்சி பயணத்திலே மிக திரளாக kumbakonam நகரமே குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்கின்றது. இந்த எழுச்சி ஆரவாரமே kumbakonam சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று வந்தது. நான் பல சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரம் பண்ணிட்டு இங்க வந்திருக்கிறேன், எழுச்சி பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். இந்த கும்பகோணத்துலதான் எவ்வளவு மக்கள் வெள்ளத்தை பார்க்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய கட்சி, மக்களுடைய கட்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிகழ்ச்சியிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, மாவட்ட கழக செயலர் ஆர் கே பாரதி மோகன் அவர்களே, வெங்கடி அவர்களே, மாவட்ட பொதுச் ஆசிரியர் வேதா செல்வம் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்கு திரு எம் ராஜாங்கம் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, தமிழ் மாநில கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு பி எஸ் சங்கர் அவர்களே, ஐஜேகே மாவட்ட கழக நிர்வாகிகளே மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உறுப்பினர்களே, வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. நடைபெறுகின்ற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவதாக கனவு கண்டுட்டு இருக்காங்க. கனவுலாம் நிஜத்தில் வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி இருநூத்தி பத்து இடத்துல வெற்றி பெறும். எத்தனை இடத்துல? இருநூத்தி பத்து இடத்துல அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று தனு தனி பெரும்பான்மையோடு தனித்து அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அண்ணா திமுக ஆட்சிதான் மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்குது. இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் உயரடைவதற்கு காரணம் அண்ணா திமுக அரசு, அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் போது கடுமையான வறட்சி, வறட்சியில விலைவாசி ஏறல. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு டெல்டால.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அரமணன் அவர்கள் சதீஷ் அவர்களுக்கு இன்னைக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். அதே போல பி கே பாலமுருகன் அவர்களுக்கும் சால்வை அணிவிக்கிறார் அருமையண்ணன் அவர்கள்.
வணங்கி Kumbakonam மாநகரத்திலும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அருமைச்சோதரர் திரு காமராஜ் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்பி சகோதரர் பாரதி மோகன் அவர்களே, முன்னாள் அரசு கொறடா அருமைச்சோதரர் மனோகரன் அவர்களே மற்றும் மாநகர செயலாளர் ராமநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்திலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் அருமை சகோதரர் எம்ஜிஆர் சதீஷ் ராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய வி கே பாலமுருகன் அவர்களே, திரு விஜயகுமார் அவர்களே, திரு வி ஜி பிரபாகரன் அவர்களே, திரு அருள்செல்வன் அவர்களே, திரு எம் பி ஆர் ராமச்சந்திரன் அவர்களே, திரு டி கே வடிவேல் அவர்களே, திரு முத்து மகேந்திரன் அவர்களே, திரு ஆர் செல்வராஜ் அவர்களே, திருமதி சத்யபிரியா கார்த்திக் அவர்களே, திரு எஸ் கே சீனிவாசன் அவர்களே, திரு திரு ஏ அசோக் அவர்களே, திரு ஆர் விக்னேஷ் அவர்களே, திரு தீர்.
அருள் ஆசியோடு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் கட்சி பொன்விழா கண்ட கட்சி, சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிந்த கட்சி. அதே மக்கள் சேவையிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் மக்களுக்கு சேவை செய்வதிலே முதன்மையாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைக்கு ஏழை மக்கள் உயர்வதற்காக பாடுபட்ட ஒரு அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மீண்டும் ஆட்சி வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவிகரம் புரிய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த kumbakonam சட்டமன்ற தொகுதி, இந்த தஞ்சாவூர் மாவட்டம் விவசாயம் நிறைந்த மாவட்டம், விவசாய தொழிலாளிகள் நிறைந்த மாவட்டம். ஆகவே ஒரு மனிதனுக்கு இரண்டு கண் போன்று இந்த மாவட்டத்தில் இந்த விவசாயி விவசாய தொழிலாளர் இரண்டையுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அவர்களுக்காக ஏராளமான நன்மைகளை செய்து அதனால் விவசாயம் செழித்தது, ஏழைகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். ஆகவே இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி உங்களுடைய ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இருக்க இருப்பிடம், வாழ்வதற்கு தேவையான வசதிகள் அனைத்து.
கை நீட்டாதீங்க.